மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் அறிவுறுத்தலின்படியும் ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு பள்ளிக்கூடங்கள் இது போன்ற நூற்றாண்டுகளை கொண்டாடுகின்ற அந்த பள்ளிக்கூடங்களை நாம் கொண்டாடிட வேண்டும்.
கொஞ்சம் கீழே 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 கொஞ்சம் கீழே. அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்.
அது இருக்கின்ற ஆளுமைகள் மூலமாக அவர்கள் இன்றைய தலைமுறைக்கு ஒரு முன்னோடிகளாக, எடுத்துக்காட்டுகளாக விளங்க வேண்டும். அவர்களையும் இது போன்ற நிகழ்விலே கலந்து கொள்ள செய்து முன்னாள் மாணவர் அமைப்பு என்ற விதத்தில் இன்றைக்கு அவர்களுடன் இணைந்து நம்முடைய பள்ளி கல்வித்துறையும் சேர்ந்து இது போன்ற நூற்றாண்டு விழாவை தொடர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முதல் நிகழ்வாக முத்தமிழ் கலைஞர் அவருடைய திருக்கோலையில் அவர் படித்த பள்ளியில் ஆரம்பிக்கப்பட்டு ஆங்காங்கே இது போன்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. எங்களால் முடிந்த அளவிற்கு பல பள்ளிகளை நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பள்ளியாக நம்முடைய பழனியில் இருக்கின்ற இந்த நகராட்சி பள்ளியில் கலந்து கொள்வது வந்து உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. முன்னாள் அமைப்பை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்ற வண்ணம் நம்முடைய மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாலையில் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி சட்டமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்கின்ற ஒரு ஒரு நாள் நிகழ்வாக, பெருமைக்குரிய நிகழ்வாக இன்றைக்கு அது நடைபெற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Sir, sir part time teachers வந்து பதிமூணு வருஷத்துக்கு மேல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே இன்னும் பெர்மனன்ட் பண்ணாம இருக்காங்க. அது அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா சார்?
ஏற்கனவே தலைமை கழகத்தில் நம்முடைய தலைமை செயலாளர்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை நாங்கள் ஏற்கனவே நடத்தியிருக்கோம். ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக அவர்கள் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எப்படி இவங்க நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சில கருத்துக்களை, வழிமுறைகளை சொல்லியிருக்கார்கள். அதில் நம்முடைய பார்ட் டைம் டீச்சர்ஸ்கிட்டே நாங்கள் சில கருத்துக்களை அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது அவங்களும் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வகையில் எங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று. ஏன்னா அதில் வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ்னு பேர் தான் பார்ட் டைமே தவிர முழுமையாக பயணிக்க முழு முழுமையாக எங்களுக்காக உதவி தரக்கூடிய ஒரு ஆசிரியர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கவங்களாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர்ஸாகவும் சில பேர் இருக்கிறாங்க, ஓவிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், கணினி ஆசிரியர்களும் இருக்காங்க, பிடி மாஸ்டர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் அலை அனைவரையும் எப்படியெல்லாம் நாம் வந்து உள்ளே நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விதத்தில் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறோம். மிக விரைவாக, ஏன்னா இப்போ கடந்த மாதமே அதற்கான தேதிகள் குறிப்பிடப்பட்டு ஒரு ஒருங்கிணைந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும். வடகிழக்கு மழு பருவமழையின் காரணமாக திருச்சியாக இருந்தாலும் பொறுப்பு அமைச்சர் இருக்க நாகை மாவட்டத்துக்கும் நேரடியாக செல்ல வேண்டிய காரணம் இந்த காரணத்தால் அது தள்ளி போனது. மிக விரைவாக அந்த கூட்டத்தை நடத்தி எந்தெந்த வகையெல்லாம் அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விதத்தில் அதை நாங்கள் செய்வோம்.
சார், தனியார் பள்ளிகள் ஆர்டி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான கட்டணம் வந்து இன்னும் வரலைன்னு சொல்லி நிறைய பேர் குழந்தைகளவே கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்றாங்க சார். பெற்றோர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
இல்லை, ஏற்கனவே ஆர்டிஐ மூலமாக உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் பிள்ளைங்களை வந்து நாம் வந்து ஏற்கனவே சேர்ந்த பிள்ளைங்களை நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கிட்டோம்.
அதுக்கு
நம்ம யார் யாரெல்லாம் இதுக்கு முன்பாக இது மாதிரி கட்டணத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க அந்த பிள்ளைங்களுக்குலாம் உடனடியாக அந்த பள்ளி நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயித்து அதற்குள்ளாக அந்த பணத்தை அவங்கள்ட்ட திருப்பி சென்றிட வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். அதன்படி இப்போ நிறைய பேர் அதை அதை செய்திருக்கிறார்கள். அதில் ஸோ மிக வேக இப்போ இதுக்கான குழப்பத்துக்கு காரணம் என்ன நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒன்றிய அரசு பொதுவாக நமக்கான நிதியை நாம் முன்கூட்டியே அவங்களோட நிதியை சேர்த்து கொடுத்துருவோம். ஒன்றிய அரசு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த நிதியை நம்மகிட்ட திருப்பி கொடுப்பாங்க. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த எம்ஓயூவில் கையெழுத்து போட்டால் தான் பணம் தருவேன், அந்த எம்ஓயூவில் கையெழுத்து போட்டால் தான் பணம் தருவேன் ஒட்டுமொத்தமாக பணத்தை நிறுத்தியதன் கா விளைவாகத்தான் இந்த முறை அதுக்கான ஒரு பிரச்சனை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி இருந்தாலும் அதையும் கடந்து கிட்டத்தட்ட எழுபத்தோராயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை முழுமையாக நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
டெல்லி டெல்லி வெடிகுண்டு வந்து பாதுகாப்பு குறைபாடு எடுத்துக்கலாமா சார்?
அது நம்ம அது அவங்க பார்த்துக்குவாங்க.